கொடிய நோயால் பீடிக்கப்பட்டு உடல் வாடி உள்ளம் உடைந்து சோர்வுற்று கிடந்தார் ஒருவர். அந்த பக்கமாக வந்த கத்தோலிக்க குரு தனது சக குருவோடு உடன் வந்த நண்பர்களோடு இணைந்து அவருக்காக ஜெபித்தார். அனைவரையும் ஜெபிக்க வைத்தார். கடைசியில் எல்லோரும் நல்ல பல வார்த்தைகள் சொன்னார்கள். கவலைப்படாதீர்கள் ஐயா, உங்கள் நோய் குணமாகும், உடல் தெம்பாகும், உள்ளம் உற்சாகமாகும். பாருங்கள், இத்தனை பேர் உங்களுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். இதை கேட்டு கூட்டத்தில் இருந்த ஒரு கடவுள் நம்பிக்கை இல்லாதவர் உரக்க சிரித்து விட்டார், எள்ளி நகையாடி விட்டார். என்ன, வெறும் வார்த்தைகள் ஒருவரை குணப்படுத்துமா? வெறும் சொற்கள் ஒருவரில் மாற்றத்தை ஏற்படுத்துமா? ஏமாற்று வேலை, ஏமாற்று வேலை. கேட்டவுடன் அவனை பார்த்து கத்திவிட்டார் குரு, அட மடமையே, இப்படி பேசும் ஆக பெரிய முட்டாளே, மூடனே, மூர்க்கனே, சூடு சொரணை, மானம், ஈனம், வெக்கம் எதுவுமே இல்லாத மட சாம்பிராணியே, என்ன வார்த்தை சொல்லிவிட்டாய்? இப்படி கத்திய கத்தோலிக்க குருவிடம் எதிர்த்து எகிரிவிட்டான் அவன். நாரத்தனமாய் நீசத்தனமாய் ஏசிவிட்டான். நீங்கள் இப்படி பேசியதற்கு மன்னிப்பு கேளுங்கள், இல்லாவிட்டால் இவர்கள் முன்னிலையில் உங்களை நான் அறைந்து விடுவேன். நான் சொல்வதை செய்வேன், செய்வதை சொல்வேன். சாடியபடி அறைவிட வந்தவரிடம் சாந்தமானார் குரு. அன்பொழுகச் சொன்னார், தம்பி என்னை மன்னித்து விடு. உன்னை நான் நாயே, முட்டாளே, மூடனே, மூர்க்கனே இப்படியெல்லாம் சொன்னதெல்லாம் வெறும் வார்த்தைகள் தானே. அவை உன்னிலே சில நொடிகளிலே இவ்வளவு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி விட்டது பார்த்தாயா? என்னை அறைந்து விட முடிவெடுத்து விட்டாய் பார்த்தாயா? அதே போல்தான் தம்பி, நல்ல வார்த்தைகள் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். நம்பு. எண்ணங்களுக்கு உண்டு எண்ணற்ற சக்திகள், வார்த்தைகளுக்கும் உண்டு வளமான நல்வினைகள். காயங்கள் உருவாக கத்திகள் தேவையில்லை, புரிதலற்ற வார்த்தைகளே போதும். அவை வலிக்க வலிக்க பன்முகமாய் கொல்லும். ஓராயிரம் வருத்தங்களை மனதிலே போட்டு மறைத்து வைக்க காலம் கண்டுபிடித்த ஒற்றை வார்த்தை ஒண்ணுமில்லைங்க.
சிறப்பு அருமையான kathaigal 1000 பகுதி.